ஐயா, கர்த்தர் நல்லவர். நாங்கள் ஆண்டவருக்குள்ளே கர்த்தருக்குள்ளே சந்தோஷமாக இருக்கிறீங்களா? எங்கெங்க சந்தோஷமாக இருக்கிறது? நான் ரொம்ப கஷ்டப்பட்டுங்கிறேன், விழுந்து விழுந்து நான் சாகிறேன், ரொம்ப போராட்டம், என்னால் நிற்க முடியல, பல பிரச்சனையை பார்த்து சகித்து கொண்டு என்னால் நடக்க முடியாமல் கஷ்டப்படுறேன், என்னால் எழுந்து கொள்ள முடியல, இந்த பிரச்சனைலேருந்து வெளியே வர முடியலன்னு கலங்குறீங்களா? ஒரு வசனம் நான் சொல்கிறேன், வாசிக்கிறேன் பாருங்கள். ஆண்டவர் சொல்கிறாரு, ஆமோஸ் 9ஆம் அதிகாரம் 12ஆம் வசனத்தை வாசிக்கிறேன். நாளிலே விழுந்து போன தாவீதின் கூடாரத்தை நான் திரும்ப எடுப்பித்து அதன் திறப்புகளை அடைத்து அதில் பழுதாய் போனதை சீர்படுத்தி பூர்வ நாட்களில் இருந்தது போல அதை ஸ்தாபிப்பேன் என்று இதை செய்கிற கர்த்தர் சொல்லுகிறார். ஆண்டவர் சொல்கிறார், திரும்ப ஆண்டவர் எடுப்பிப்பார். நான் விழுந்துட்டேன், எல்லாத்திலும் விழுந்துட்டேன், நான் சிறைப்பட்டு போயிட்டேன், ஐயோ நான் பழுதா, என் வாழ்க்கையில் நிறைய காரியங்கள் பெரிய ஓட்டையாக போயிட்டுக்குது, சம்பாதிக்கிறது எங்கேயோ போகுது, என்னவோ நடக்குதுன்னு நீங்கள் சொல்கிறீங்களா? ஆண்டவர் சொல்கிறார், மறுபடியும் கர்த்தர் எடுப்பிப்பேன் என்று சொல்லுகிறார். மறுபடியும் உன் வாழ்க்கையை எடுப்பிப்பார், உன் குடும்பத்தை மறுபடியும் தூக்குவார், உன் பிள்ளையை தூக்குவார், உன் சந்ததியை தூக்குவார். நம்புறவங்க ஒரு வேளையில சொல்லுங்க பார்க்கலாம், ஹல்லேலூயா, பிரைஸ் the Lord. நம்புங்க, கர்த்தர் தூக்கி எடுப்பார். விழுந்து போகிறவர்களை அவர் தாங்குகிறார் என்று வேதம் சொல்லுகிறது. வசனம் சொல்லுகிறது, பழுதாய் போனதை அவர் சீர்படுத்துவார். எது பழுதாய் போயிடுச்சோ அதை மறுபடியும் சீர்படுத்துவார். பூர்வ நாட்களில் இருந்தது போத அதை மறுபடியும் ஸ்தாபிப்பேன் என்று இதை செய்கிற கர்த்தர் சொல்லுகிறார். மறுபடியும் ஸ்தாபிப்பாருங்க, மறுபடியும் உங்களுடைய குடும்பத்தை ஆசீர்வதிப்பாருங்க, மறுபடியும் உங்கள் பிள்ளைகளை நிலைப்படுத்துவாருங்க, மறுபடியும் உங்கள் குடும்பத்தில் இருக்கிற கண்ணீர் மாறுங்க. டைவர்ஸ் ஆயிடுச்சு என் பிள்ளைக்கு, என் குடும்பத்தில் கஷ்டப்பட்டுட்டு இருக்குது, என் வாழ்க்கை இப்படி ஆயிடுச்சு, என் பிள்ளைங்க இப்படி ஆயிட்டாங்களேன்னு கலங்குறீங்களா? மறுபடியும் கர்த்தர் தூக்கி எடுப்பார். ஒரு பெரிய அற்புதம் நடக்கும். கர்த்தர் நிச்சயமாகவே உங்களுக்கு சகாயம் பண்ணுவார். பயப்படாதீங்க, உங்களுக்காக நான் தொடர்ந்து ஜெபிக்கிறேன். கர்த்தர் உங்கள் நடுவில் அற்புதங்களை செய்து முடிப்பார். ஜெபிக்கட்டுமா? நல்ல தகப்பனே, இந்த பிள்ளைகளுடைய வாழ்க்கையில் எது விழுந்து போச்சுன்னு கலங்குறாங்களோ மறுபடியும் கர்த்தரை எடுப்பீங்க சுவாமி. கட்டுங்க ஆண்டவரே. ஆண்டவரே, இந்த குடும்பத்தில் இருக்கிற கண்ணீரும் வேதனையும் துக்கமும் மறைந்து போகட்டப்பா. இன்னைக்கு ஒரு அற்புதம் நடப்பதாக. ஷாத்தா ரமாலா துரா காட்டா தலா மாசியா. Oh mighty fire in the name of Jesus. திரும்ப அந்த பிள்ளைகளை கட்டி எழுப்பும். நம்முடைய கரம் வெளிப்படட்டும், அற்புதம் நடக்கட்டும். Thank you Lord. Hallelujah, hallelujah. Thank you. கர்த்தர் சொல்லுகிறார், நான் திரும்ப உன் குடும்பத்தை கட்டுவேன், நான் பிடுங்க மாட்டேன், உன்னை நிலை நிறுத்துவேன். ஷாக்காலா ரியாந்தலா, உன் பிள்ளைகளை நிலை நிறுத்துவேன். தூரா மகட தலந்து ரியாந்தலா பௌஷ்யாந்தர பஸ்யா. ஹல்லேலூயா. முந்தின மகிமையை பார்க்கிலும் இந்த பிந்தின மகிமை பெரிதாக இருக்கும்படி கர்த்தர் நான் செய்வேன். என் மகனே, என் மகளே, நீ பயப்படாதே, நான் உன்னோடு கூட இருக்கிறேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார்.
Thank you Lord. அப்படியே கூட இருந்து நடத்துங்க. அற்புதம் நடக்கட்டும். மகனை பலப்படுத்தும், மகளை பலப்படுத்தும். உமது நேச கரம் கூட இருக்கட்டும். ஆசீர்வதிங்க, பலப்படுத்துங்க, மூடி மறைங்க. உம்முடைய நாமம் மையப்படட்டும். தாழ்த்துகிறோம், அர்ப்பணிக்கிறோம், ஒப்பு கொடுக்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் ஆசீர்வதித்து ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே. ஆமென், ஆமென், ஆமென். God bless you. கர்த்தர் உங்களோடு இருப்பார், உங்களை நடத்துவார். தைரியமாக இருங்க. கர்த்தர் நாமம் மையப்படும். ஆமென், ஆமென்.